நண்பர்களான சுதாகர் ரமேஷுக்கு அன்னைக்கு கூலி வேலை எதுவும் கிடைக்காததால ரோட்ல இருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்ச்ல வந்து உட்கார்ந்தாங்க. சுதாகர் சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தான்.
டேய் சுதா, இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு வேலை கிடைக்கலனா உன் பொழப்பு நாறிடுமா என்னடா? குமாஸ்தா வேலை செஞ்சுக்கிட்டு மாச சம்பளம் வாங்கிட்டு வர உங்க அப்பா இருக்கறதுனால நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கடா. ஆனா என் நிலைமை அப்படி கிடையாது ரமேஷ். உன்னோட நிலைமையும் என்னோட நிலைமையும் ஒன்னும் இல்லைன்னு ஒத்துக்கிறேன்டா. ஆனா வேலை இல்லாதப்போ நம்ம மட்டும் என்ன பண்ண முடியும் சொல்லு? அது கூட நிஜம்தான்டா. அதான் யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாம நானே இங்க கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன்டா.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கிழிஞ்ச புடவைய கட்டிக்கிட்டு வீட்டு பக்கம் போய்கிட்டு இருந்த Anamika சுதாகரை பார்த்ததும் அந்த பக்கமா வந்தா. என்னடா அண்ணா, இன்னைக்கும் வேலை கிடைக்கவே இல்லையா?
இல்லடா.
வீட்டுக்கு போகாம இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கே, வா வீட்டுக்கு போலாம்
நீ போமா, நான் வரேன்
அப்படின்னு சுதாகர் சொன்னதும் அங்கிருந்து Anamika போயிட்டான்.
டேய் சுதாகர், இந்த பொண்ணு என்னோட தங்கச்சி தான்டா. நீ தான் என்னோட வீட்டுக்கு வந்ததே இல்லையே. வந்திருந்தேனா அப்பா இல்லாத எங்க அம்மாவையும் கல்யாணம் ஆகாத என் தங்கச்சியையும் காட்டியிருப்பேன். டேய், உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா உன் தங்கச்சிய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சுதாகர் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரமேஷ பார்த்து,
டேய், நீ சொல்றது நிஜமாடா? நிஜமா தாண்டா சொல்றேன். எனக்கு உன் தங்கச்சியை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அப்பா அம்மா கிட்ட நான் போய் பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு வர்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அந்த இடத்த விட்டு போயிட்டான். சுதாகர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான். இந்த பக்கம் சாரதா ரொம்ப எரிச்சலோட கையில தொடப்பத்தோட ஹாலுக்கு வந்தாங்க. அப்பதான் ஆபீஸ்க்கு போறதுக்கு பிரசாத் எதிர்ல வந்தாரு.
என்ன சாரதா இது? தினமும் நான் ஆபீஸ் போகும்போது சிரிச்சுக்கிட்டே எதிர்ல வருவ. இன்னைக்குன்னு பார்த்து தொடப்பக்கட்டையோட சிடுமூஞ்சா எதிர்ல வந்து நிக்கிறியே, என்ன ஆச்சு?
சோம்பேறித்தனமே பொழப்பா வச்சிருக்க உங்க தங்கச்சி பொண்ணு இருக்காளே, அவளுக்கு என்னால சேவை செய்ய முடியல. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் எழுந்திரடின்னு சொன்னேன். தண்ணி வேணும்னு சொல்லி தண்ணி கொண்டு வந்து தரத்துக்குள்ள மிளகா பஜ்ஜிய சாப்பிட்டு அதை தான் அங்கங்க போட்டா. அதை இப்ப நான் சுத்தம் பண்ணணும். என்னால இதெல்லாம் முடியலங்க.
நான் சொன்னபடி செஞ்சிருந்தேன்னா இந்நேரத்துக்கு கல்பனாக்கு கல்யாணம் ஆயிருக்கும். மாமியார் வீட்டுக்கு போயிருப்பா, நல்லபடியா குடும்பமும் நடத்திருப்பா. ஆனா பையன் ஒல்லியா இருக்கான்னு நீயும், சேலரி சரியா இல்லன்னு அவளும் சொல்லி அனுப்பி வச்சுட்டங்க.
அதுக்கு தானங்க அனுபவிக்கிறேன். செஞ்ச பாவம் தலைய சுத்தி வரும்னு பெரியவங்க ஒன்னும் சும்மா சொல்லி வச்சுட்டு போல.
அதுக்காக தான் சாரதா சோம்பேறி பொண்ண பாத்துக்கிறதுக்கு அனாமிகாங்கிற வேலைக்காரிய வர சொல்லிருக்கேன். அவ வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா.
ரொம்ப நல்ல வார்த்தை சொல்லிருக்கீங்க.
சரிம்மா, உன்கிட்ட பேசிக்கிட்டு இங்கே நின்னுனா ஆபீஸ் வேலையெல்லாம் நின்னுடும். நான் இப்போ கிளம்புறேம்மா. Anamika வந்துகிட்டு இருக்கா, எல்லா விஷயத்தையும் பார்த்து பேசிக்கோ.
வேண்டிய வேலைய வாங்கிக்கோ. முக்கியமா நம்ம சோம்பேறி பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சேவைய பத்தி இப்பவே சொல்லிடு. இல்லனா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனையாகும்.
சரிங்க சரிங்க, நான் சொல்லிக்கிறேன். நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு பிரசாத். சாரதா கல்பனாவோட ரூமுக்கு போய்கிட்டு இருக்கும்போது, இந்த வேலைக்காரி வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியல. முதல்ல ரமேஷ்க்கு கல்யாணம் பண்ணணும். மருமக வரட்டும், இவளோட வேலையெல்லாம் அவகிட்ட ஒப்படைக்கணும். அப்பதான் என் சீட்டுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாரதா கல்பனாவோட ரூமுக்கு வந்தாங்க. கல்பனா பெட்ல உட்காந்துக்கிட்டு, பிக் மம்மி. என்னடி பிக்கு மம்மி குக்கு மம்மி நீட்ட? பிக் மம்மினா பெரியம்மான்னு ஒரு அர்த்தம் இருக்கு பிக் மம்மி. என்னவோ நீயும் உன் சோம்பேறித்தனமும், இதுல புதுசா ஒரு பாஷை வேற வந்திருக்கு. பிக் மம்மி, போய் எனக்கு ஒரு கூல் ட்ரிங்க் கொண்டு வரியா? வயிறு ஒரு மாதிரி பண்ணுது. இப்போதைக்கு என்னால வெளிய போக முடியாதுடிமா. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளிய போகும்போது உன்னை கேட்டேன்ல, ஏதாவது வேணுமான்னு, அப்ப ஒன்னும் சொல்லலையே. நீ பிக் மம்மிங்கறதால என் மேல கோவப்படுற. இதுவே எங்க அம்மா இருந்திருந்தா இப்படியெல்லாம் என் மேல கோவப்படுவாங்களா? இல்லடி, என் தங்கச்சிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். கொமட்லே உன்னை குத்துவாளே தவிர இப்படி போய் வாங்கிட்டு வரமாட்டா. எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துருப்பா. பொம்பளை புள்ள மாதிரி வளர்த்துருப்பா. நான் உனக்கு செல்லம் கொடுத்து இப்படி சோம்பேறியா மாத்தி வச்சிருக்கேன். இப்ப அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் கல்பனா அழுமூஞ்சோட போய் படுத்துக்கிட்டா. இன்னொரு பக்கம் Anamika சாரதாவோட வீட்டுக்கு வந்தா. வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அந்த சத்தத்தை கேட்டு சாரதா வெளிய வந்தாங்க. நீதான் அனாமிகாவாமா? நான் தான் அம்மா. அது ஐயா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்காமா? அவ ரூம்ல தான் இருக்கா, போ அப்படின்னு சொன்னதும் Anamika வீட்டுக்குள்ள போனா. Anamika கையில கல்பனா எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தா. ஒரு மணி நேரம் கழிச்சு ரமேஷ் வீட்டுக்குள்ள வந்தான். அங்க Anamika இருக்கிறத பார்த்து சாரதா கிட்ட விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். சந்தோஷப்பட்டு,
அம்மா, இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த அனாமிகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
போயும் போயும் ஒரு வேலைக்காரியவா கட்டிப்படா.
அம்மா, வேலைக்காரின்னு நீ நினைக்கிற, வேலை தெரிஞ்ச பொண்ணுன்னு நான் நினைக்கிறேன். Anamika நம்ம வீட்டு மருமகளாயிட்டா நம்ம சம்பளம் கூட தர தேவையில்லல்ல. இப்போ சம்பளத்துக்கு கல்பனாக்கு உண்டான வேலைய மட்டும்தான் செய்யறா. அதுவே மருமகளாயிட்டா எல்லா வேலையும் செய்வால்ல. சம்பள பணமும் நமக்கு மிச்சம் இல்லையாம்மா?
அப்படின்னு சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரமேஷ் சொன்னதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கேன்னு யோசிச்சாங்க. வேலைக்கார பொண்ணு மருமகளானா நல்லாதான் இருக்கும். என் வேலை கூட கணிசமா குறைஞ்சிருமே. முக்கியமா அந்த கல்பனாவோட வேலை மொத்தத்தையும் அவ தலையில போட்டுறலாம். அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்த பிரசாதோட பேசிட்டு அதுக்கு மறுநாளே Anamika வீட்டுக்கு போனாங்க. அனாமிகாவோட அண்ணன் சுதாகர், அம்மா சாவித்ரியும் வீட்ல இருந்தாங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. கோவில்ல சிம்பிளா அனாமிகாக்கும் ரமேஷ்க்கும் கல்யாணமாச்சு. மருமகளா Anamika சாரதாவோட வீட்டுக்குள்ளார வந்தா.
ஒரு நாள் வீட்டு தோட்டத்துல ஊஞ்சல்ல உட்கார்ந்துகிட்டு இருந்த கல்பனா கிட்ட புது மருமக Anamika வந்தா. என்ன கல்பனா, வர சொல்லி கூப்பிட்டியே? இந்த ஊஞ்சல ஆட்ட முடியல அண்ணி, கொஞ்சம் ஆட்டி விடுறியா அப்படின்னு கேட்ட உடனேயே வேற வழி இல்லாம Anamika ஊஞ்சல ஆட்டி விட்டுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. இப்படி ஆட்டிக்கிட்டே ஒரு மணி நேரம் அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு கல்பனா, அண்ணி எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு போட்டு இங்கேயே கொண்டு வரியா? இங்க வேண்டாம் கல்பனா, வீட்டுக்குள்ள வரியா? அப்படின்னா என்ன தூக்கிக்கிட்டு போ. ஐயோ இல்லம்மா, நீ இங்கேயே உட்காந்துரு, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika வீட்டுக்குள்ளார போனா. ஒரு பிளேட் ஃபுல்லா சாப்பாடு குழம்ப விட்டு வாட்டர் பாட்டிலையும் எடுத்துக்கிட்டு ஊஞ்சல் கிட்ட வந்தா. நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு கல்பனா, எனக்கு வீட்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அத முடிச்சிட்டு வந்துடுறேன். நான் தான் சோம்பேறியாச்சே அண்ணி, நீயே கொஞ்சம் ஊட்டி விட. ஊட்டு, இல்லனா என் பிக் மம்மி கிட்ட சொல்லிடுவேன். ஏய் வேண்டாண்டி, அதெல்லாம் சொல்லாத, நானே ஊட்டி விடுறேன். சாதாரணமா இல்ல அண்ணி, ஊஞ்சல ஆட்டிக்கிட்டே ஊட்டணும், அப்பதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அப்படியே தூக்கம் வரும். சரி கல்பனா அப்படின்னு சொல்லி Anamika ஊஞ்சல ஆட்டிக்கிட்டே அவளுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தா. இவ்ளோ சோம்பேறித்தனம் இருந்தா உன்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பான்னு நினைக்கிற? ஆமா, நீ என்ன சொல்ல வர அண்ணி? நான் சாப்பிடுறத பார்த்து கண்ணு வைக்கிறியா? இல்லனா எனக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு சாபம் விடுறியா? சொல்ல போறியா இல்லையா? பிக் மம்மி அப்படின்னு கல்பனா அழ ஆரம்பிச்சா. உடனே Anamika பயந்து போய், ஏய் கல்பனா, நான் அத சொல்ல வரல, நான் சொல்றத கொஞ்சம் முழுசா கேளு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கல்பனாவோட சத்தத்தை கேட்டு சாரதா, பிரசாத், ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்ன ஆச்சுடிமா, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க, ஏன் கத்துன? அண்ணி என்ன அடிச்சிடுச்சுமா, இவ்ளோ சோம்பேறியா இருந்தேனா உனக்கு கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொன்னாமா, உனக்கு நான் சாப்பாடு வேற போடணுமாங்கறா அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. நீ வேலைக்கார மருமக, வேலை செய்யணுமே தவிர இப்படி அட்வான்டேஜ் எடுக்க கூடாது. ஐயோ அத்த, நல்ல எண்ணத்துல தான் அவள ஒரு கேள்வி கேட்டேன், அவதான் அத தப்பா புரிஞ்சுக்கிட்டா. அவ என்ன சொன்னாலும் நீங்க அப்படியே நம்புறீங்களே. என்ன திமிருடி உனக்கு, என்னையே நிக்க வச்சு கேள்வி கேக்குற? இப்படி கல்பனா சோம்பேறியா மாறுறதுக்கு காரணமே நீங்க தான். பொண்ண செல்லமா வளர்த்து வேலை செய்யாம இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கீங்க. இப்படி அவளை சோம்பேறி ஆக்கி வச்சிருக்கீங்களே, அத நீங்க உணர்ந்தீங்களா?
ஆமா சாரதா, சின்ன பொண்ணா இருந்தாலும் நம்ம மருமக நல்லத தான் கேக்குறா. இறந்து போன தங்கச்சி பொண்ண கூட்டிட்டு வந்து நீ வளர்த்தது வாஸ்தவம். நமக்கு பொன் புள்ள இல்லையேன்னு செல்லம் கொடுத்தோம், கெடுத்தும் விட்டோம்.
இப்ப கல்யாணம் பண்ணி அவள அத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியுமா?
இல்ல அவள சாதாரணமா மாத்த முடியுமா? ஒரு பொம்பள புள்ள செய்யற வேலைய அவளால செய்ய முடியுமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு சாரதா கிட்ட ஒரு பதில் கூட இல்ல. தலை குனிஞ்சு அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாருமா மருமகளே, சோம்பேறியான கல்பனாவோட வாழ்க்கை இனி உன் கையில தான் இருக்கு. அவள நீ தான் சாதாரணமா மாத்தணும். அவளுக்கு இல்லத்தரசிக்கு உண்டான விஷயங்கள கத்துக்குடுமா. நீ என்ன வேணா செய், நாங்க குறுக்க வரமாட்டோம்.
அப்படின்னு சொன்னதும் கல்பனா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஊஞ்சல்ல இருந்து எழுந்திருச்சு ஷாக்கிங்கா நின்னா. வீட்டு மருமக Anamika அன்னையிலிருந்து கல்பனாவுக்கு வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லா வேலையும் சொல்லிக் கொடுத்தா. கல்பனா கூட கஷ்டப்பட்டு எல்லா வேலையுமே கத்துக்கிட்டா. இதுக்கு முன்னாடி கல்பனா எந்த வேலையையும் செய்யலன்னா அவளை இழுத்து புடிக்க சாரதா இருந்தாங்க. கல்பனாக்கு எந்த கஷ்டமும் வராம செல்லமா பாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ கல்பனாவ வழிக்கு கொண்டு வர்ற வேலை Anamika கையில தான் இருக்கு. அதனால கல்பனா கையாலேயே வேலை வாங்கி வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் கத்து கொடுத்து நல்லபடியா குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து Anamika கல்பனாவுக்கு அர்த்தமாகற மாதிரி சொல்லிக் கொடுத்தா. அந்த மாடி வீட்ல இருந்து பழக்கூடைய எடுத்துக்கிட்டு பிரசாத் வெளிய வந்தாரு. அந்த வீட்டு முன்னாடி போடப்பட்டிருந்த ஒரு பாறை மேல உட்காந்துக்கிட்டு சாரதா அவங்களோட விவசாயி கூலி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா கோவிந்தா, இந்த வருஷத்துக்கு எங்க நிலத்த குத்தகைக்கு எடுக்க மாட்டேங்கிற?
இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு நிலம் வாங்குறாங்க. அவங்க நான் தான் அதை குத்தகைக்கு எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கம்மா. அதனாலதாம்மா இந்த வருஷம் உங்க நிலத்தை குத்தகை எடுக்க முடியாது.
அப்படின்னு கோவிந்தன் சொல்லிட்டு இருக்கும்போது பழக்கூடைய எடுத்துக்கிட்டு பிரசாத் வெளியில வந்தாரு.
ஏன்பா கோவிந்தம் பயப்படுற? உள்ளத உள்ளபடி சொல்லு.
என்னது, கோவிந்தன் எனக்கு பயப்படுறானா?
உனக்கு இல்ல சாரதா, உனக்குள்ள இருக்க அந்த கஞ்ச பிஸ்னாரிய. அதான கோவிந்தா? ஐயா, உங்களை கும்பிடுறேன், என்ன இதுல இழுக்காதீங்க. நான் உண்மையதாம்மா சொல்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிலம் வாங்கியிருக்காங்க, அதை தான் நான் குத்தகைக்கு எடுக்க போறேன். இந்த வருஷம் என்ன மன்னிச்சிருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்த அந்த இடத்த விட்டு போயிட்டான். இந்த கோவிந்தன் என் கஞ்சத்தனத்துக்கு பயந்து போய் தான் இந்த வருஷம் நம்ம நிலத்தை குத்தகைக்கு எடுக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு மட்டும் இல்ல சாரதா, கொஞ்சம் மூளைய உபயோகப்படுத்தினேன்னா உனக்கும் அது சீக்கிரம் புரிஞ்சிரும்.
அப்படின்னா எனக்கு மூளை இல்லைங்கிறீங்களா?
இருக்கு, ஆனா உனக்கு இருக்கிற கஞ்சத்தனத்தால அத பயன்படுத்த மாட்டேங்கிற, அவ்ளோதான். அதிகமா பயன்படுத்தினா தலைவலி வரும்னு அந்த தலைவலி போறதுக்கு மாத்திரை ஜண்டு பாம் வாங்கணும்னு சொல்லி பயன்படுத்த மாட்டேங்கிற.
ஆமாங்க, அதெல்லாம் செலவு தானே. பாத்தீங்களா எப்படி நான் சிக்கனமா இருக்கேன்னு?
ஆமா சாரதா, சாதாரண சிக்கனம் இல்ல. வேலைக்காரிய வேலைக்கு வச்சா எங்க கூலி தரணும்னு அவள வேலைய விட்டு நிறுத்தி வீட்டு வேலையெல்லாம் என் கையில இல்ல செய்ய வைக்கிற. சமையல நீ செய்யற.
இன்னும் எத்தன நாளைக்கு இப்படியே இருக்குமோ?
அப்படின்னு பிரசாத் கவலைப்படும்போது சாரதா பிரசாத் கையில இருந்த பழக்கூடைய பாத்துட்டாங்க. அவ்ளோ பழங்கள மொத்தமா பார்த்ததும் கஞ்ச சாரதாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருந்தது. ஆத்திரத்தோட, ஐயோ ஐயோ ஐயோ, இவ்ளோ பழத்தோட எங்க போறீங்க? யாருக்கு எடுத்துட்டு போறீங்க?
வேற யாருக்கு சாரதா? என் பேத்தி பவ்யாக்கு தான். அவள பாத்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, பாக்கணும் போல இருக்கு. அதான் வெறும் கையோட போனா நல்லா இருக்காதேன்னு பழம் கொண்டு போறேன்.
பேத்திக்கு வேணும்னா ஒரு பழத்த கையில கொண்டு போங்க, எல்லா பழத்தையுமா கொண்டு போவீங்க?
இது என்ன சாரதா, பேத்தி மட்டுமா அங்க இருக்கா? மக மருமக இருக்காளா? இன்னிக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணுன்னு மூணு பேரும் சாப்பிட மாட்டாங்களா?
எது எப்படியோ, பாப்பாக்கு வேணும்னா ஒரு பழத்தை எடுத்துட்டு போங்க. என்னை எதிர்த்துக்கிட்டு வேற குடும்பம் வச்சுக்கிட்ட பையன் மருமகள பத்தி என்கிட்ட பேசாதீங்க. இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அப்பப்பா, நீயும் உன் கஞ்சத்தனமும்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அந்த பழக்கூடைய சாரதா கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. உடனே சாரதா ஃபோன் பண்ணாங்க. டே தம்பி சுப்ரா, இந்த ஊர்ல என் நிலத்த குத்தகைக்கு எடுக்க எவனும் முன் வரலடா. உன் ஊர்ல இருந்து நல்ல பார்ட்டியா இருந்தா அனுப்பு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க சாரதா. பிரசாத் ஒரு மண் வீட்ல தனி குடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க மருமக Anamika, மக ரமேஷ் பேத்திய பாக்கறதுக்கு வந்தாரு. வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு,
டே ரமேஷா, அம்மா Anamika
அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika வீட்டை விட்டு வெளியில வந்தா. வாசல்ல மாமனார் நின்னுட்டு இருந்தாரு. அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதே சந்தோஷத்தோட, மாமா வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காருங்க மாமா அப்படின்னு சொல்லி Anamika அவரை உள்ள கூட்டு போனா. பிரசாத் வீட்டுக்குள்ள வந்து அவங்க போட்ட நாற்காலியில உட்கார்ந்தாரு.
பேத்தி எங்கம்மா?
இப்பதான் மாமா அவரு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
அடடே, அப்படியா? கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பேத்திய பாத்திருக்கலாம் இல்லையா? எல்லாம் உன் கஞ்ச மாமியாராலதாம்மா. வாசல்ல கிளம்பும் போதே கச்சேரி வச்சா.
அத்தைய பத்தி தான் தெரியும்ல, எனக்கு புதுசா என்ன சொல்றீங்க மாமா?
உன் கஞ்ச மாமியாருக்கு எப்படியாவது புத்தி சொல்லிக் கொடுக்கணும்மா.
அது நம்மளாலலாம் முடியாது மாமா
என்னம்மா நீயே இப்படி சொன்னா எப்படி? உன் அத்தையோட கஞ்சத்தனத்தால இந்த வருஷம் நிலத்த குத்தகைக்கு எடுக்க கூட யாரும் முன் வரல.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் வீட்டுக்கு வந்தான்.
எப்போ வந்தீங்கப்பா? நீ பேத்திய ஸ்கூலுக்கு அப்படி கூட்டிட்டு போன, நான் இப்படி வந்தேன். பேத்தி ஒழுங்கா ஸ்கூலுக்கு போனாளா இல்ல அழுதாளா? சந்தோஷமா தான்ப்பா ஸ்கூலுக்கு போனா. சரிப்பா, உங்க அம்மாவோட நிலத்த யாரும் குத்தகைக்கு எடுக்க இந்த வருஷம் வரல. யாரும் நிலத்த குத்தகைக்கு எடுக்கலன்னா புல்லு புதரெல்லாம் முளைச்சி நிலம் வீணா போயிடும். அப்படி ஆகுறது எனக்கு விருப்பம் இல்லப்பா. நீயும் மருமகளும் நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அது அப்பா.
தம்பி ரமேஷா, அம்மா Anamika, அந்த நிலம்தான் என்னோட உயிரு. அதுல விளைச்சல் இருக்கிற வரைக்கும் என் உடம்புல மூச்சு இருக்கும். அது என்னைக்கு பட்டு போகுதோ அன்னைக்கு என் உடம்புல உயிர் இருக்காது.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் அனாமிகாவும் கவலைப்பட்டாங்க. ஐயோ மாமா, எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாப்பா, அப்படிலாம் பேசாதீங்க. நானும் அனாமிகாவும் பேசி ஏதாச்சும் பண்றோம்ப்பா. நீங்க தைரியமா இருங்க, அதுவே போதும்.
ஆமா மாமா, நீங்க தைரியமா இருந்தா அதுவே போதும்.
என் சந்தோஷம் உங்க கையில தான் இருக்கு, ஏதாவது பண்ணுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு பிரசாத். சாரதா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சொன்னா எப்படிங்க, யாராவது இருப்பாங்க. அந்த நிலத்தை யாரும் இந்த வருஷம் குத்தகை எடுக்கலன்னா பூனையா இருக்கிற உங்க மாமா கூட புலியா மாறிடுவாரு. அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு. சாரதாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாம நேரா வீட்டுக்குள்ளார போயிட்டாரு. இங்க பாரு, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போனை வச்சுட்டு உள்ள வந்தாங்க. இங்க ரமேஷும் அனாமிகாவும் பேச ஆரம்பிச்சாங்க.
உன்னோட யோசனை நல்லாதான் இருக்கு Anamika. அம்மா கிட்ட சொல்லிட்டு வேலைய ஆரம்பிக்கலாம். அப்போ மாமியாருக்கு நல்ல புத்திமதி சொல்லி கொடுத்த மருமகள்னு மட்டும் இல்ல, நல்ல விளைச்சல கொடுத்தா மருமகன்னு உனக்கு 2 பேர் கிடைக்கும்.
அப்புறம் ஏங்க நம்ம லேட் பண்றோம், முதல்ல அத்தைக்கிட்ட போலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புனா. வீட்டுக்குள்ள வந்த சாரதா பிரசாத் கிட்ட பையன் மருமகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரமேஷும் அனாமிகாவும் அங்க வந்தாங்க. மருமக அனாமிகாவை பார்த்துட்டு மாமியார் சாரதா சோஃபால வந்து உட்காந்துக்கிட்டாங்க. என் அத்தை பெட் கட்டுறாங்களா அப்படின்னு சாரதா கிட்ட வந்தா Anamika. எப்படி இருக்கீங்க அத்தை? முதல்ல எதுக்கு வந்தேன்னு சொல்லு. அதான் அத்தை, நிலத்தை எங்களுக்கு குத்தகைக்கு விடுங்க, நாங்க குத்தகைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு சந்தோஷமாயிடுச்சு. மனசுக்குள்ளாரியே, இந்த மருமக கஷ்டப்பட்டு நல்ல விளைச்சல கொடுப்பா, கொஞ்சமோ நஞ்சமோ கைக்கு கிடைச்சத அவ முகத்துல எறிவோம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ Anamika தன்னோட மாமியார் கிட்ட சொன்னா, ஆனா ஒரு நிபந்தனை அத்த, விளைச்சல்ல பாதி பாதி எடுத்துக்கலாம். சரிம்மா, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சாரதாவும் ஒத்துக்கிட்டாங்க. Anamika சந்தோஷப்பட்டா. லேட் பண்ணாம அன்னையில இருந்தே அந்த நிலத்துக்கு போய் வேலைய ஆரம்பிச்சா. நிலம் ஃபுல்லா தண்ணிய ஊத்தி உழ ஆரம்பிச்சா. ராத்திரி பகல்னு பாகுபாடு இல்லாம கஷ்டப்பட்டு பயிரிட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்லயே அனாமிகாவோட பயிறு விளைச்சலாச்சு. அத்த, பயிர் நல்லா வந்திருக்கு, விளைச்சல பாக்க போலாமா? அங்கேயே அறுவடை பண்ணி அங்கேயே பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க.
ஐயையோ, அங்கேயே வச்சு பகிர்ந்துக்கிறதுனா நான் நினைச்சது நடக்காம போயிடுமே. அது மட்டும் இல்ல, பாதியே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரணும்னா மாட்டு வண்டிய புடிக்கணும், அதுக்கு செலவு பண்ணணும், முடியாதே, இங்க வேண்டாமே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் சும்மா மருமக கிட்ட வந்து, இங்கேயே எதுக்குமா, வீட்டுக்கு கொண்டு வா, அந்த இடத்துல பகிர்ந்துப்போம் அப்படின்னு சொன்னதும் Anamika மனசுக்குள்ளார, அடடா, என் அத்தை என்னை விட புத்திசாலியா அப்படின்னு நினைச்சு வெளியில சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நிலத்துக்கு போய் பயிர் எல்லாத்தையும் மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு மாட்டு வண்டியை ஓட்டிட்டு வந்தா. மூட்டைகளை பார்த்து சாரதா, பிரசாத், ரமேஷ், Anamika, பவ்யா எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அத்தை, மொத்தம் 50 மூட்டைங்க இருக்கு, பாதிக்கு பாதி எடுத்துக்கலாம்ல? அப்படின்னா உங்களுக்கு 25, எனக்கு 25. உங்களுக்கு தேவையான 25 மூட்டைய கொடுத்துட்டு என்னோட 25 மூட்டைய நான் வீட்டுக்கு கொண்டு போறேன். இப்படி அவசரப்பட்டா எப்படிம்மா? நீ சொல்றத நான் எப்படி முழுசா நம்புறது? மொத்தத்தையும் இறக்கு, அது எல்லாத்தையும் நான் எண்ணுறேன், அதுக்கப்புறம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னதும் மாட்டு வண்டியில இருந்த மூட்டைகள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து இறக்குனா Anamika. அந்த மூட்டைகளை பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே வெளியில வா அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஆவலா பாத்துட்டு இருந்தாங்க. வாடிமா கூப்பிடுறேன்ல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியில அழைச்சிட்டு போனாங்க. எல்லாரும் வெளியே வந்தாங்க. சாரதா உள்ள போய் ஒரு பைய கொண்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. இது தாண்டிமா, நீ நிலத்தை குத்தகை எடுக்கிறன்னதுக்கு நான் குடுக்கறேன்னு சொன்னது. என்ன அத்தை இது, நம்ம பாதிக்கு பாதின்னு சொன்னோம்ல? நான் அப்படி சொல்லலையேம்மா, நீ தான் அப்படி சொன்ன. குடுக்கறத எடுத்துட்டு போ.
என்ன சாரதா இதெல்லாம்? மறுபடியும் நீ ஒரு கஞ்ச பிசுனாரிங்கறத நிரூபிக்கிறம்மா. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு ஜாக்கிரதையா இருந்தோம். ஆனா நீ எங்களுக்கு மேல கில்லாடியா இருக்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதா திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே அவங்க 3 பேரும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க.